ஓம் நமச்சிவாய். வணக்கம் நண்பர்களே. இன்று 15.11.2024 வெள்ளிக்கிழமையாக இன்று ஐப்பசி 29ஆம் நாள் பௌர்ணமியை முன்னிட்டு மகா அன்னாபிஷேக விழா. அதனால எங்க வீட்டில் இருக்கிற எம்பெருமான் சிவபெருமானுக்கு இரண்டு சிவலிங்கங்கள் இருக்குது, இரண்டு நந்தி பகவான்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அன்னாபிஷேகம் எளிய முறையில் எங்க வீட்டில் பூஜை செஞ்சிருக்கேன். இந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு நம்ம ஊரில் இருக்கிறவங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் எல்லா நலமும் வளமும் பெறணும். எல்லார் வீட்டிலையும் லட்சுமி கடாட்சம் உண்டாகணும். எல்லார் வீட்டிலையும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடும் பரிபூர்ண உடலத்தோடும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் பூஜையை பண்ணியிருக்கேன். இன்றைய தினம் எல்லா சிவாலயங்களிலும் இன்று மாலை சிவபெருமானுக்கு அன்னாபிஷேக விழா நடைபெறுது. நீங்க எல்லாரும் அவங்கவுங்க அருகாமையில் இருக்கிற ஆலயங்களில் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அன்னாபிஷேகம் பார்த்துட்டு வாங்க. அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் அன்னலட்சுமி குடியிருந்து அன்னத்துக்கு பஞ்சமில்லாம இருக்கும். அதாவது பழைய காலத்துல சொன்ன மாதிரி சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழிக்கு ஏத்த உகந்த நாள் இன்னைக்கு தான். சிவபெருமான் மேல இருக்கிற அன்னத்தை நம்ம கண்ணால பார்த்தோம்னா நம்மளுக்கு அன்ன குறைபாடே இருக்காது எப்பவுமே. ஒவ்வொரு அன்னமும் சிவலிங்கம் மாதிரி தரிசிக்கப்படும். அதனால எல்லோரும் சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுடைய அருளை பெறுமாறு வேண்டுகிறேன். நன்றி.